திருச்சி மாநகராட்சியோடு ஊராட்சிகளை சேர்க்க பொதுமக்கள் எதிர்ப்பு. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பொதுமக்கள் கூறும்போது, திருச்சி திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உத்தமர் சீலி ஊராட்சி பனையபுரம், கிளிக்கூடு, அந்தநல்லூர் ஒன்றியத்திலிருந்து பிரித்து திருவெறும்பூர் ஒன்றியத்தில் இணைப்பதாக அரசு முடிவெடுத்து வருகிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த முடிவை அரசு கைவிட வேண்டும். அகிம்சை வழியில் நாங்கள் எச்சரிக்கை விடுகின்றோம். மீறினால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று பனையபுரம், உத்தமர் சீலி, கிளிக்கூடு ஊராட்சி மக்கள் தெரிவித்தனர். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
ஸ்ரீரங்கம் தாலுகா அந்தநல்லூர் ஒன்றியத்தில் வந்து பனையபுரம், உத்தமர்சிலி, கிளிக்கூடு இந்த மூணு ஊராட்சியையும் இப்போ இருக்க அந்தநல்லூர் ஒன்றியத்திலிருந்து எடுத்து திருவெறும்பூர் ஒன்றியத்துக்கு மாற்றுறதாக அரசு வந்து பல்வேறு கட்ட முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாகவும் அதை அரசு வந்து கைவிட வேணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த அகிம்சை வழியில் நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு எங்கள் மனுவை ஏற்றுக்கிட்டு இதை சேர்க்காம இருந்தால் அரசுக்கும் எங்களுக்கு நல்லது. இல்லைனாக்க பல்வேறு கட்ட அடுத்த போராட்டங்களை வந்து நாங்கள் அனைவரும் சேர்ந்து மூன்று கிராம மக்களும் பல்வேறு போராட்டங்கள் நடத்த வேண்டியிருக்குங்கிறத கலெக்டரோட கவனத்துக்கு கொண்டு போகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதே மீறி செயல்பட்டால் ஆதார் கார்டு அடைஞ்சு ஒப்படைக்கப்படும் கவர்மெண்ட்டில். எங்கள் கவர்மெண்ட்ல எந்த அத்தாரிட்டியும் தேவையில்லை.
எங்களுக்கு இப்போ இருக்கிற மாதிரியே தொடர்ந்து அந்தனூர் ஒன்றியத்திலேயே இந்த மூணு ஊராட்சியிலையும் தொடர்றதுக்கு அரசு ஆவணம் செய்ய வேண்டும். இதுதான் எங்களோட கோரிக்கை. பேர் என்னோட பேர் வந்து ராஜவேல், வழக்கறிஞர், உத்தமர்சீலி.